அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் உங்களோட பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை உலகின் முதல் பெண் துப்பறியும் இதழியலாளர். எழுதியவர் நிவேதிதா லூயிஸ். அருஞ்சொல் இணையதளத்தில் இதை நான் படித்தேன். யார் இவங்க அப்படின்னா, இவங்களுடைய பேர் நெல்லி பிளை. இந்த கட்டுரை நான் படிச்சுட்டே வரும்போது இதை வச்சு ஒரு படமே எடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. கட்டுரையின் முடிவில் அதே தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையை வச்சு படமே எடுத்திருக்கிறாங்க. யார் இந்த நெல்லி பிளை, அப்படி என்ன செஞ்சாங்க, எப்படி இந்த இதழியலாளராக ஆனாங்க, துப்பறியும் அந்த மாதிரி துறையில் எப்படி வந்தாங்கன்றப்ப ரொம்ப விறுவிறுப்பான தகவல்களோடு கூடி இருக்குது இந்த கட்டுரை. 1864 பிட்ஸ்பர்க்கில் பிறந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண விவசாய குடும்பம். அவங்க அப்பா அம்மாவுக்கு விவாகரத்தான பிறகு இவங்களுக்கு படிப்பதற்கான நிதி இல்லை. பிறகு அங்கே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம். அந்த சமயத்தில் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பத்திரிகை, உள்ளூர் பத்திரிகை, பெண்கள் எதற்கு வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுது. அந்த கட்டுரையின் சாராம்சம் என்னன்னா, பெண்கள் எதுக்கு, பெண்கள் பிள்ளை பெற்றுக்கொள்ளவும் வீட்டை பராமரிக்கவும் மட்டுமே வேண்டும் அப்படின்றதான் சாராம்சம். உடனே இந்த பொண்ணு நெல்லி பிளை, அதற்கு அவங்களுடைய இயற்பெயர் வந்து கோக்ரான், எலிசபெத் கோக்ரன். அவங்க வந்து இதுக்கு கண்டனம் தெரிவித்து எழுதுறாங்க ஒரு கடிதம். அந்த கடிதத்தை பார்த்து அவங்க ரொம்ப வியந்து போய் அந்த பொண்ணுக்கு அந்த இதுலேயே வேலை கொடுத்துட்றாங்க. வேலை கொடுத்துட்டு நெல்லி வந்து 21 வயதுலேயே அந்த பிட்ஸ்பர்க்ல இருக்கிற டிஸ்பாச் இதழோட நட்சத்திர இதழியலாளர் ஆனார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய எழுத்து அங்கே பெரும் வரவேற்பை பெறுது. அப்போ அந்த தொழிற்சாலைகள்ல, அந்த ஊர்ல இருக்க தொழிற்சாலைகள்ல வேலை செய்யற பெண்களின் நிலைமை, அவங்கள தொழிற்சாலைகள் நடத்துற விதத்தை எதிர்த்து இவங்க கட்டுரை தொடர் எழுதி போடுறாங்க. இதை பார்த்ததும் அந்த தொழிலதிபர்கள்லாம் கடும் கோபமடைந்து இந்த கட்டுரை தொடரை நிறுத்தணும் அப்படின்னு நெருக்கடி கொடுத்து நிறுத்திட்டாங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, நீ பெண் தானே, ஃபேஷன், சமையல் இந்த மாதிரி விஷயங்களை எழுதிட்டு போக வேண்டியதானே. பெண்கள் எழுதணும்னாலே என்ன எழுதணும், சமையல் குறிப்பு, துணி தைக்கிறது, இப்படி எழுதிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லவும் ஒத்துக்கிற முடியாது அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி நியூயார்க் வர்றாங்க. நியூயார்க் வந்து ஒரு பெரிய இடத்துல வேலைக்கு தர்றாங்க, நியூயார்க் வேர்ல்டு அப்படின்ற பத்திரிகையில். அங்கேயே அவங்க உள்ள நுழையவே முடியலை. அந்த அளவுக்கு காவலர்களை தாண்டி உள்ளேயே போக முடியலை. அந்த அளவுக்கு இவங்களை அனுமதிக்காத அளவுக்கு தான் இவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது பெரிய பத்திரிகை. அவங்க ஒரு வழியாக அந்த ஆசிரியரை பார்க்க ஒரு நாள் அனுமதி கிடைத்து அந்த இதழின் ஆசிரியரை சந்தித்து பேசுகிறாங்க. பல மாத காத்திருப்புக்கு பின் அவரை சந்தித்து பேசினப்போ ஒரு நிமிடத்திலேயே அந்த இதழின் ஆசிரியர் இவங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக ஒரு வேலை கொடுக்குறார், அசைன்மெண்ட் கொடுக்குறார். அது அங்கே தான் இந்த பெண்ணுடைய இது திருப்புமுனை ஆகுது வாழ்க்கையை. அந்த அசைன்மெண்ட்டு கொடுத்ததும் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நியூயார்க்கில் இருக்கிற ஒரு மோசமான பெண்கள் விடுதிக்கு போய் தங்குறாங்க.
அங்கே போய் இவங்க முன்பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க இந்த பத்திரிகை அலுவலகம். அங்கே போய் தங்கிட்டு இரவு முழுதும் தூங்காமலே முழிச்சிருந்து கண்ணெல்லாம் வீங்க வீங்க மறுநாள் தலைவரி கோலமாக அங்கே வந்து ஒரு பைத்தியத்தை போல மனநலம் பாதித்தவர் போல அவங்க அங்கே நடந்துக்கிறாங்க. இங்கே நான் கொண்டு வந்த பெட்டியை காணா, இங்கே இருக்கிற ஆண்கள்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு பிதற்ற ஆரம்பிக்கவும் அங்கே இருக்கிற பெண்கள்லாம் கூட்டி போய் அந்த விடுதி காப்பாளர்கிட்ட நிறுத்த அது பிரச்சனையே அவங்க போலீஸை கூப்பிட்டு கோர்ட்டுக்கு போய் கோர்ட் என்ன முடிவு பண்ணிடுது, இவங்க மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்கள வந்து ஒரு மனநல காப்பகத்துக்கு அனுப்புகிறாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த பெண்ணின் வாழ்க்கையில். இவ்வளவு ஒரு நாடகம் மாதிரி நடித்து அந்த மனநல காப்பகத்துக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிற பெண்களுடைய நிலைமையை கண்டுபிடிச்சி எழுதுறதுக்காக. அமெரிக்காவின் மோசமான பெண்கள் மனநல காப்பகமான பிளாக்வெல்ஸ் தீவுக்கு இந்த நெல்லி பிளையை அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே 10 நாட்கள் தங்கியிருந்து அந்த பெண்களுடைய நிலை, அவங்க நடத்தப்படும் விதம், அந்த உணவு, இது எல்லாத்தையும் முழுக்க கவனிச்ச அவங்க எழுதி ஒரு அவங்க அந்த தொடரை வந்து எழுதிட்டாங்க. அப்போது இந்த இவங்க வேலை செய்கிற அந்த நியூயார்க் வேர்ல்டுடைய அதிபர் உரிமையாளர் ஜோசப் புலிட்சர் அவர் வந்து 10 நாள் முடியவும் போய் அந்த பொண்ணை விடுவிச்சு கொண்டு வந்துடுறார். விடுவிச்சு கொண்டு வந்ததும் அடுத்த வாரம் நியூயார்க் வேர்ல்டில் ஒரு தொடர் வெளியாகுது, 10 Days in a Mad House அப்படின்னு. அது வெளியான உடனே அமெரிக்காவில் ஒரு பெரிய அளவில் ஒரு புயலே உருவானது அப்படின்னு சொல்றாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் பிளாக்வெல்லில் நடத்தப்பட்ட முறைக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. வேறு வழியின்றி பிளாக்வெல் தீவில் சிறப்பு நீதிமன்ற விசாரணைக்கு அரசு உத்தரவிட்டது. அங்கு பெண்களின் மனநலம், அவர்கள் வாழ்ந்த சூழல், அவர்களுக்கு தரப்பட்ட உணவு போன்றவை ஆய்வு செய்யப்பட்டன. பூராத்தையும் ஆய்வு செஞ்சு முதல் முறையாக $10 லட்சம் ஒதுக்குறாங்க, நிதி உதவி பண்ணி எல்லாத்தையும் மாத்துறாங்க அங்கே நடவடிக்கை எடுத்து. அதற்கு பிறகு இவங்க ஆய்வு குழுவில் போகும்போது பார்த்தா இவங்க பார்த்த மாதிரியே இல்லை அந்த காப்பகம். ரொம்ப தூய்மையான அமைப்புகளில் அறை எல்லாம் பண்ணி ஒரு அருமையான உணவு எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நான் கனவுல பார்த்த மாதிரி இருந்துச்சு, அப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னு இவங்களை குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த மாற்றத்தை உருவாக்கியதற்கு காரணம் இவங்க எழுதிய அந்த 10 Days in a Mad House அப்படின்ற கட்டுரை தொடர். இதன் பிறகு இப்போதான் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சதும், ஏன்னா ஒரு ஒரு மோசமான மனநல காப்பகத்துக்கு துணிஞ்சு ஒரு மனநலம் சரியில்லாதவர் மாதிரி போய் நடித்து நார்மல்னு எந்த இடத்துலையுமே காட்டிக்கிறாம அங்கே நடித்து இந்த மாதிரி அந்த உள்ள இருக்கிற உண்மையில வெளிக்கொண்டு வந்ததுனால உலகின் முதல் பெண் துப்பறியும் இதழியலாளர் அப்படின்ற பேரு நெல்லி பிளைக்கு கிடைக்குது. அவங்க இப்பதான் அந்த மாதிரி அறிமுகமாகறாங்க. ஸ்டண்ட் ஜேர்னலிசம் அப்படின்றது அங்கே வந்து இப்போ தான் அமெரிக்காவில் அறிமுகமாயிருந்தது. இப்போ இருக்கிற துப்பறியும் இதழியலுக்கு ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். இந்த நெல்லி பிளை பணியாற்றிய நியூயார்க் வேர்ல்டு இதழின் உரிமையாளர் யார் தெரியுமா? அவங்க வெளியில கொண்டு வந்து 10 நாள்ல வெளில கொண்டு வந்தாரு புலிட்சர், ஜோசப் புலிட்சர். அவர் பேர்ல தான் இப்ப புலிட்சர் அவார்டு அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா, அதனுடைய அவர் தான் அந்த இதை உருவாக்கியவர், ஜோசப் புலிட்சர். அவர் வந்து நெல்லி பிளைக்கு அப்ப இருந்து காட் ஃபாதர் ஆயிடுறார். அவங்களுக்கு எல்லா வித வசதியும் அவர் தான் செஞ்சு கொடுக்குறாரு. தொடர்ச்சியான துப்பறியும் கட்டுரைகள் இவங்க எழுதுறது பல துறைகளில் மாற்றங்களை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. நெல்லி அதுக்கடுத்து அந்த இதுக்கப்புறம் நிறைய துப்பறியும் கட்டுரைகளை எழுதுறாங்க. அது வந்து அமெரிக்காவில் பல துறைகளில் மாற்றத்தை கொண்டு வருது. ஒரு நாள் இவங்க நெல்லி பிளை என்ன சொல்றாங்க, புலிட்சர்ட்ட போய் எனக்கு உலகை சுற்றி வர வேண்டும் அப்படிங்கிறாங்க. அவர் 80 நாள்ல உலகை சுற்றி வர்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்றாரு. ஒரு தன்னந்தனியா ஒரே ஒரு பெட்டி மட்டும் கையில வச்சுக்கிட்டு 72 நாள்ல உலகத்தையே சுத்தி வர்றாங்க. பயணத்தோட இறுதி பகுதியான San Francisco to New Jersey தொலைவை வேகமா கடக்கணுன்றக்காண்டி புலிட்சர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு தனி ரயிலே வாடகைக்கு எடுத்து உதவி இருக்காரு. Around the world in 72 days அப்படின்ற தொடர் வந்து பெரும் வெற்றி பெற்றது. அதுக்கு முடிச்சு வந்ததும் 72 நாள்ல இந்த உலகத்துல பார்த்த எல்லாத்தையும் வச்சு அவங்க அந்த தொடர் எழுதுறாங்க, around the world in 72 days. அது பெரும் வெற்றி ஆகுது. பிறகு நாவல்கள் எழுதுறது, கட்டுரை எழுதுவது, இதுல ரொம்ப பரபரப்பா இருந்து அவங்க 1895ஆம் ஆண்டு ராபர்ட் சீமன் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது 9 ஆண்டுகள்ல அவர் இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு அவருடைய நிறுவனத்தை இவங்க எடுத்து நடத்துறாங்க, அயன்கிளாட் அப்படிங்கிற உருக்காலையை. அங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, பால் கொள்கலன், குப்பை கலன் இதுக்கு புதுசா இவங்க கண்டுபிடிச்சு இவங்க பேர்ல காப்புரிமை வாங்கியிருக்கிறாங்க. ஆனா எழுத்திலும் சமூக பணியிலும் ஆர்வம் கொண்ட இவரால தொழிலை புரிஞ்சு தொழிலை ஒழுங்கா நடத்த முடியல. தொழிலாளருக்கெல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா நிறுவனம் பெரும் நட்டத்துல போனதுனால அதை வித்துட்டாங்க. அதை வித்துட்டு மறுபடியும் இந்த அவங்களுக்கு பிடித்தமான துறைக்கே வந்துடுறாங்க. 1914ஆம் ஆண்டு முதல் உலகப் போர் தொடங்கிருச்சு. இப்போ போஸ்னியா, செர்பியா உள்ளிட்ட பகுதிகளில் இவங்க செய்தி சேகரித்து கட்டுரைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க யாரோ இவங்களை பிரிட்டிஷ் உளவாளி அப்படின்னு நினைச்சு கைது பண்ணிட்டாங்க. அங்க ஒரு மருத்துவர் பிரைட்மேன் அப்படிங்கிறவர் பார்த்து விடுதலை செஞ்சிடறாங்க இவங்களை, இவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி. அப்புறம் 1919ஆம் ஆண்டு மீண்டும் அமெரிக்கா வந்து த ஜேர்னல் அப்படிங்கிற இதழில் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தாரு. 1922ஆம் ஆண்டு 57வது வயசுல நிமோனியா காய்ச்சல் வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த நெல்லி பிளை அமெரிக்காவின் தலை சிறந்த பெண் இதழியலாளர் என்று இன்றும் போற்றப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை கதையை the adventures of Nellie Bly, 10 Days in a Madhouse போன்ற திரைப்படங்கள் சொல்கின்றன. அதாவது பெண் பிள்ளைகள் பிள்ளை பெற்றுக்கொள்ளும் கருவியாக பார்க்கப்பட்ட காலத்தில் ஆணாதிக்கத்துக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் உலகின் முதல் துப்பறியும் இதழியலாளர் நெல்லி பிளை அப்படின்னு கட்டுரையை முடிச்சிருக்கிறாங்க. உண்மைதானே? அப்படி ஒரு காலகட்டத்தில் ஒரு எல்லாருமே இந்த பெண்கள் எழுதணும், இப்போ கூட பெண்கள் எழுதணும், பேசணும்னா சமையல் குறிப்பு, வீட்டில் இருக்கிற விஷயங்கள், இதை பற்றி எழுதுகிற பூஜை, ஆன்மீகம், இப்படித்தானே சிந்திக்கிறாங்க. முதல் முறையாக துப்பறியும் இதழியலாளர் ஆனார். உள்ளே போய் இதெல்லாம் மனநல காப்பகத்தில் போய் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரியே நடித்து செய்திகளை சேகரிச்சிருந்தாருன்னா ரொம்ப ஒரு அந்த சூழலை யோசிச்சு பாருங்க. அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வளோ தைரியமான பெண்ணாக இருந்ததுனால தான் இதெல்லாம் செய்ய முடிந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்று இந்த நான் வாசித்த இந்த கட்டுரையை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதில் எனக்கு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.